தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இந்த மாதிரியான சீரியஸான இஷ்யூஸை எல்லாருமே பேசணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. தவெகவினர் கொஞ்சம் கூட, அதாவது வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு சொல்லப்படுறவங்கலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் எல்லாரையும் சகட்டமேனிக்கு தவறாக பேசுறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியை வந்து சார்ந்த ஒரு பெண் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுச்சி அப்படின்றவங்க. அவங்க வந்து நிறைய ரீல்ஸ் சீமானவர்களை பற்றி போய் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்க முடியும் அவங்களோட போஸ்ட்லாம். இந்த நிலையில அவங்க வந்து இப்போ ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அதில் the voice of Lingesh அப்படின்ற ஒரு தவெகவை சேர்ந்த, அதாவது தவெகவோட ஆதரவாளர், அவர் தாவேக்கால இருக்காருன்னு கூட, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுச்சியை வந்து ரொம்ப தவறாக பேசி ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அதுக்காக பதிலடி கொடுத்திருந்தாங்க சுச்சி. அதுல கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகள், ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் பேசக்கூடாது, பெண்ணுன்னு இல்லை யாரையுமே அப்படி பேசக்கூடாது, அந்த அளவுக்கு மோசமான வார்த்தைகளை பேசி அவங்கள வந்து ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. அவங்க கண்ணீர் சிந்தி காணொலி வெளியிடுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனை கொடுத்திருக்காரு இவர் அப்படின்றது ஒன்று இருக்கு. இதுதான் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கருத்தியல எதிர்க்க முடியல உங்களை. என்னைக்காவது நாம் தமிழர் கட்சியினர் வந்து உங்களை தவறா பேசி விமர்சனம் பண்ணிருக்காங்களா? உங்களோட அரசியல் விமர்சனம் பண்ணிருக்காங்களா? உங்களை தற்கூரின்னு சொல்லி தான் விமர்சனம் பண்ணிருக்காங்க. ஆனா நீங்க ஒரு ஒரு வாட்டியும் சீமான் அவர்களையும் சரி, நாம் தமிழர் கட்சியினரும் சரி, நாம் தமிழர் கட்சியினர் இல்ல எல்லா கட்சியினரையும் நீங்க ரொம்ப மோசமா விமர்சிக்கிறீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த மோசமான விமர்சனத்தை வைக்கக்கூடாது அப்படின்றது தான் அரசியல் மாண்பு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை தயவு செஞ்சு தாவேக்கானர் மாத்திக்கணும் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதனால அரசியல் மாண்பு கிடையாது. சீமான் அவர்கள் எவ்வளவு அரசியல் மாண்பு படைத்தவர் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. அண்ணாமலைக்கு ஒரு பிரச்சனைனாலும் சீமான் அவர்கள் நிற்பாரு, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் சீமான் அவர்கள் நிற்பாரு. எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் சீமான் அவர்கள் நின்றுருக்காரு. நாம் தமிழர் கட்சியினரும் அதை செஞ்சிருக்காங்க. இந்த மோஸ்ட் டிசிப்ளின்ட் ஒரு பார்ட்டி இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இவ்வளவு டிசிப்ளின்ட் பார்ட்டி நீங்க டிஎம்கே, ஏடிஎம்கே, ஆர்எஸ்எஸ்ல கூட கிடையாது. அவ்வளவு டிசிப்ளின் பார்ட்டி நாம் தமிழர் கட்சி. இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தை வளர்த்தெடுக்கணும். உங்களை மாதிரி தற்கொலை கூட்டத்தை வளர்த்தெடுக்க கூடாது. தவறா பேசாதீங்க. உங்களுக்கு தெரியல, உங்களை சுற்றியும் பெண்கள் தானே இருக்காங்க. எல்லாருமே இந்த ஆணும் பெண்ணும் சமம் தானே பேசிட்டு இருக்கோம். இப்படி கேவலமா ஒரு பெண் உங்களை பேசிட்டான்ற உங்களுக்கு கடுப்பு வருதுன்னா உங்க மேல தவறு இருக்கு, உங்க மைண்ட்ல பிரச்சனை இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சுச்சி அவர்களுக்கு ஆதரவா நாம் தமிழர் கட்சிகள் உறவுகள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கலங்கக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த மாதிரி நாய்கள்லாம் வரதான் செய்யும். எனவே அதை கடந்து நம்ம அரசியல் செய்யணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.